நமஸ்காரம். இன்னியோட proverb, what are you afraid of losing when nothing in the world actually belongs to you? உண்மையான கருத்து, எதை கொண்டு வந்தோம், எதை எடுத்து செல்ல. இந்த பூமிக்கு வரும்போது நம்ம என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை எடுத்து செல்ல, அதுதான். ஸோ அப்போ நடுத்தரமாக இருக்கக்கூடியதுல வந்து எனக்கு வரலையே, எனக்கு தரலையே, எனக்கு வரமாட்டேங்கிறது, அவன் என்னை கவனிக்க மாட்டேங்கிறாளே, why why are you afraid of? எதுவுமே நம்ம அக்செப்டன்ஸோட இருக்கணுங்க. இந்த அக்செப்டன்ஸ் நம்ம இருக்கிறதுனால வியாதிகள் வராது. இப்போ இருக்கக்கூடிய ரிசர்ச்சில் பியூட்டிஃபுல்லாக கண்டுபிடிச்சிருக்கா. இந்த அக்செப்டன்ஸ் வந்து எப்படின்னா மன ரீதியாகவும் இருக்கணும், உடல் ரீதியாகவும் இருக்கணும். இது ரெண்டும் தான் எல்லாத்துக்குமே ஒன்றுத்துக்கு ஒன்று கோரிலேட்டட். உடல் நன்னா இருந்தா போராது, மனசும் நன்னா இருக்கணும். மனசு நன்னா இருந்தா போராது, உடலும் நன்னா இருக்கணும். ஸோ இது ரெண்டும் நன்னா இருந்தா தான் எல்லா காரியமும் சக்சஸ். ஸோ அப்போ கடவுள் நமக்கு கொடுத்த புத்தி என்னோடது, இந்த புத்தி என்னோடது, நான் சொல்படி அது கேட்கணும். அப்போ இந்த புத்தியை வச்சு நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். எதை கொடுத்தாலும் எல்லாம் நன்மைக்கே, கடவுள் கொடுத்த பிரசாதம், கடவுள் கொடுத்த பிரசாதம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா ஒரு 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 நொடியும் ஒவ்வொரு மினிட்டும் நம்மள அந்த மாதிரி நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகணும். வராததை பத்தி கவலைப்படாதீங்கோ, வரதை வச்சு சந்தோஷப்படுங்கோ. எப்போதுமே அதுதாங்க இம்பார்ட்டண்ட்டு. நிறைய இப்போ இந்த கலோக்கியெல்லாம் நீங்கள் பார்த்தாலே வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம இன்விடே இன்விடேஷன் வச்சு கூப்பிட்டுருப்பா. கூப்பிட்டுட்டு ஸோ யாராவது கூப்பிட்டுருக்காளேன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ணி போவா. அவளுக்கு ஏகப்பட்ட வேலைகளுக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால இருக்கலாம். ஸோ அவள் தனியாக போனால் அவள் வரலையா இவா வரலையா அப்படி வந்தவாளை விட்டுருவாள். ஸோ இது வந்து காமெடியாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ வர வந்திருக்கா இல்லையா, ஸோ அவளோட presence is important, is equal to present. அதாவது கிஃப்ட்டு கிஃப்ட்டு நம்ம கொடுக்கறதுக்கு பதில் அவளோட ப்ரெசன்ஸ். ஏன்னா உங்களை ம உங்களை மதித்து நீங்கள் அவளை கூப்பிட்ருக்கீங்க, அப்போ அந்த உங்களோட இன்விடேஷனை மதித்து அவள் வந்திருக்கா, அவ்வளோதான். So that is more valuable than the material benefits. So நிறைய பேர் இது எல்லாமே உல்ட்டா உல்ட்டா தாங்க. Everybody sees the material benefits, they don't see the presence. அந்த வேல்யூவை, ஒரு ஹியூமனோட வேல்யூவாக வ மதிக்கிறது இல்லை. ஸோ அப்போ அனாவசியமான அன்பிளசன்னஸ்ஸு, வேண்டாத கவலைகள், இந்த கவலைகள்லாம் போட்டு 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 மனசு என்ன ஆகுது, அதோட கெப்பாசிட்டியில் ஓவர்லோட் ஆகுது. ஓவர்லோட் ஆகுறதுனால என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன என்ன பண்ணணும் அதுக்கும் தெரியல. ஸோ அது வந்து it leads to the ailment.
ஸோ நம்ம சந்தோஷமாக இருக்கணுமானா நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இது எப்போதுமே மனசை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணுங்க. அதுக்கு தான் நான் அடிக்கடி நான் சொல்கிறேன், இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் ரேக்கி மெடிடேஷன்லாம் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் வந்து அந்த மனசை வந்து லைட்டாக வச்சுக்கலாங்க. வரும் எண்ணங்கள் வரும், வந்து அது உள்ளே போய் இருக்கும். ஆனால் இது என்ன பண்ணும் தெரியுமா? இந்த மெடிடேஷன்லாம் பண்ணும்போது, இந்த ரேக்கி இந்த மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணி முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது அப்படியே அதை தூக்கி வெளியில் எடுத்துரும். ஸோ எப்போதுமே க்ளீனாக இருக்கும். என்ன வேணுமோ நல்ல சுகமான நினைவுகள், சுகமான நினைவுகள், அதை சொ சொல்லுவா தெரியுமா, மலரும் நினைவுகள், இந்த பழசாக நல்ல நினைவுகள், நாட் கெட்ட நினைவுகள். பழசாக சின்ன வயசில் நல்ல ஒரு காமெடியாக இருக்கக்கூடிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு, சாதுரியத்தனமான வேலைகள், இந்த மாதிரி ஒரு நல்ல நினைவுகள்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருக்கணும். நாட் அவள் வந்து என்னை தள்ளிட்டா, அவள் என்னை கிள்ளிட்டா, இவ என்னை த பேசிட்டா, அது வச்சிருக்க கூடாது. அது வேஸ்ட்டு, அது டிரான்சாக்ஷன் ஓவர், அவ்வளோதான். திருப்பியும் அந்த டிரான்சாக்ஷன் வராது, அவளை நீங்கள் மாற்ற முடியாது. இதுதான் அக்செப்டன்ஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, it's very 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 important. நம்ம எப்போதுமே இருக்கிறத வச்சு அழகாக சந்தோஷப்படணுங்க. நமக்கு ஆண்டவன் அழகாக உன் என்னோட பேர் எனக்கு சொந்தம், என்னோட பேர் எனக்கு சொந்தம், என்னோட புத்தி என்னோட சொந்தம், என்னோட எண்ணங்கள் எனக்கு சொந்தம். ஸோ என்னோடது எல்லாமே, என் உடம்பு எனக்கு சொந்தம். இதெல்லாம் விட்டுட்டு என் இப்போ இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படணும். ஸோ இந்த புத்தியை வச்சு உங்களோட கடவுள் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்காரு. அந்த பொக்கிஷத்தை என்னத்தைன்னு கண்டுபிடிச்சு அதில் நம்ம புத்தியை போடணும். நம்ம என்ன பண்ணலாம், எங்கே எந்த புக்கை ரெஃபர் பண்ணலாம், யார்கிட்ட கைடன்ஸ் வாங்கிக்கலாம், இப்படிங்கிற அதில் நம்ம வந்து பிரயோகம் பண்ணி அதில் நம்ம மைண்டை போடணும். அதை விட்டுட்டு காசிப்பு, அவாத்தில் அப்படி சொன்னா, இவ எப்போதுமே இப்படி தான், என்னத்துக்குங்க? That is not going to fetch you a penny. ஒன்றும் ஆகாது. ஆனால் கடவுள் உங்களுக்கு கொடுத்த பொக்கிஷத்தை நம்ம எப்படி விருத்தி பண்ணிக்கலாம், அதில் பண்ணீங்க, அதில் நீங்கள் மைண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், it is going to give you lot of money, lot of money, lot of happiness, abundance, அபண்டன்ஸாக உங்களுக்கு எல்லாமே வரும். ஸோ அதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ இல்லாததை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இருக்கிறத வச்சு, கடவுள் உங்களுக்கு கொடுத்த பொக்கிஷத்தை வச்சு, உங்களோட புத்தியை வச்சு நல்ல எப்படி எங்கே போய் பேசணும், யாரை போய் பிடிக்கணும், இது ரைட்டா தப்பா, இதெல்லாம் வந்து இந்த ப்ர இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரைட் டைரக்ஷனில் அழகாக உங்களை கூட்டின்னு போகும். ஃபோக்கஸ், கரெக்டான ஃபோக்கஸ், அந்த ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக டெஸ்டினேஷனில் நம்ம போய் அழகாக போய் ரீச் ஆகிடுவோமுங்க. இது ரொம்ப உண்மைங்க. அதுவும் இந்த முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மனசால வரக்கூடிய எயில்மெண்ட்டும் சரியாகும், அண்ட் உடலால் வரக்கூடிய எயில்மெண்ட்டும் சரியாகும். மெடிடேஷனும் அப்படிதான். உள்ள நீங்கள் ஏதோ ஒரு ட்ரீம், ஒரு ஒரு கனவை கண்டிருப்பீள், அந்த கனவை நினைவாக்குறதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் அழகாக மெடிடேஷன் காமிச்சு கொடுக்கும். நீங்கள் ஏதோ ஒரு கனவு கண்டிருக்கள், ஏதோ ரொம்ப நாள் ஆசை, அந்த கனவை வந்து நினைவாக்குறதுக்கு எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறது, what are the ways, எப்படி போனால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ப்ரையாரிட்டி, இதெல்லாம் வந்து அந்த மெடிடேஷன் அழகாக உங்களுக்கு காமிக்கும். ரேக்கியும் அப்படிதான், இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பஞ்சபூதங்கள் அழகாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த பாண்ட் இருக்கு பாருங்கோ, அது விலை மதிக்க முடியாத ஒரு பாண்ட். அது ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப், பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம பிடிச்சுட்டோம், அவளை வந்து நம்ம வந்து கை that is ரொம்ப அவளோட நம்ம நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பா நீங்கள் தாங்க, நீங்கள் தான் ராஜா ராணி எல்லாமே அப்படிதான். ரொம்ப உண்மைங்க. நான் போன இதில் கூட வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், செடிகள்கிட்ட பேசுங்கோ, செடிகள்கிட்ட பேசினா கண்டிப்பாக உங்களோட ப்ராப்ளம் ஆனாலும் சரி சந்தோஷமானாலும் சரி அதுவும் அழகாக என்ஜாய் பண்ணும், கரெக்டாக உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்குங்க. இதெல்லாம் உண்மை. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அதோட அது அது ரொம்ப அழகாக அதோட ட்ராவலே ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ. அதுக்கப்புறம் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கோ. கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.